Welcome to Divine Light. இன்று நாம் பேச போகும் தலைப்பு, தேவன் தாமதிக்கலாம், தவறமாட்டார். இந்த வரி எளிமையானது தான், ஆனால் மிக ஆழமான உண்மை இது. வாழ்க்கையில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம், விசுவாசிக்கிறோம், ஆனாலும் சில விஷயங்கள் நமக்கு தரப்படுவதில் தாமதம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் யோசிக்கிறோம், ஏன் கடவுள் இன்னும் பதில் சொல்லலைன்னு. ஆனால் உங்கள் அன்பான தேவன் தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் தவறமாட்டார். கடவுள் நம்முடைய ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்கிறார். ஆனால் அவர் பதில் சொல்கிற நேரம் நம்முடைய நேரம் அல்ல, அது அவருடைய சரியான நேரம். சவால்கள் வந்தால் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் பிரார்த்திக்கிற நேரத்தில் தேவன் அமைதியாக இருப்பது போல தெரிகிறதா? அது என்னுடைய அனுபவமாவது. தேவன் அமைதியாக இருக்கிறார் என்றால் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான அடையாளம். ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்தில் தேர்வு எழுதும் நேரத்தில் ஆசிரியர் அமைதியாக இருப்பார். அதே போல கடவுள் நம்முடைய நம்பிக்கையை சோதிக்கும் போது அமைதியாக இருப்பார். ஆனால் அந்த அமைதிக்குள் தான் அற்புதம் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த பதில் இன்னும் வரவில்லை என்றால் அது வேண்டாமா என்று அல்ல, அது இப்போது இல்லை என்பதற்கான பதில். தேவன் நம் வாழ்க்கையை முழுமையாக பார்த்த பின் தான் கொடுக்கிறார். அவர் ஒரு நல்ல தந்தை, நல்ல நேரத்தில் நல்லதை தான் நமக்கு கொடுப்பார். ஆகையால் நீங்கள் சோர்ந்திருந்தால், மனம் உடைந்திருந்தால் இன்று இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமதிக்கலாம், ஆனால் தவறவிட மாட்டார். உங்கள் கண்ணீர் விதையாகும், ஆனால் உங்கள் பதில் வளமாக வரும். நம்புங்கள், பொறுமையோடு இருங்கள், தேவனுக்காக காத்திருங்கள். முடிவில் தேவன் நல்லதாகவே நமக்கு தருவார். இந்த வார்த்தைகள் உங்களுக்குள் நம்பிக்கையை தூண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் Divine Light சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் தேவனுடைய திட்டம் நிறைவேறட்டும். நன்றி. ஜெயமாக வாழட்டும். ஆமீன்.